Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Sivaganga மாவட்டம் இடைக்காட்டூரில் உள்ள அரசு பள்ளி மாணவர் சமூக நீதி விடுதிக்கு நேரில் சென்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவின் தரத்தை ஆய்வு செய்ததுடன் மாணவர்களுடன் கலந்துரையாடி கற்றல் திறன் குறித்து கேட்டறிந்தார்.
இல்லைங்கம்மா, வாட்ச்மேன் இப்போ வந்துருவாருங்கம்மா.
நீங்க
இந்த சாமி நான் குக்குங்கம்மா.
குக்கா? எத்தனை குக் இருக்கீங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க.
பசங்க எத்தனை பேர் இருக்காங்க?
இந்த பதிமூணு பதிமூணு ஆமாங்க.
திருப்பி சாப்பிடுவானுங்களா? உப்பெல்லாம் மூடி வைங்க.
ஆ மூடி
உப்பெல்லாம் பயன்படுத்துற உப்பு தானே?
ஆமாங்க.
ஒரு டப்பா டப்பா போட்டு மூடி வைக்க வேண்டியதானே?
இந்த இதில் மூடி தட்டு வச்சிருக்கேன். இப்போ இந்த சாப்பிட்றதால போட்டதுனால நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே தட்டு.
இந்த கிரைண்டர் வந்து பயன்பாட்டுல இல்லையா?
ஆ ஆட்டி வச்சாரு.
இன்னைக்கு தான் வந்ததப்பா?
ஆமாம், அப்போதான் வந்துச்சுங்கம்மா. அது இப்போ வேதி இருந்ததுக்கு பொம்பளை பிள்ளை ஹாஸ்டலுக்கு அவர் ஒத்தையில் டிரைவர் போக மாட்டேன்ட்டார்.
வேதி இது நம்ம ரெண்டாவது பார்த்ததுல இப்படி இல்லை.
இது இப்போ இன்னைக்கு வந்ததுங்கம்மா.
எங்க இருந்து ரேஷன்ல இருந்து வருதா? எல்லாரும் ஒரே ரூமா?
மேலே எல்லாம் ரூம் ரூமாக இருக்கும்.
ஒரே ரூம்ல படுத்துப்பீங்களா?
ஆ ரெண்டு ரூமில் போட்டு.
தூங்கும்போது தனித்தனியா படுத்துக்குவீங்களா?
ஆள் நிறையா இருந்தால் தனித்தனியாக படுத்துக்குவோம்.
ம்
ஆள் கம்மியாக இருந்தால் ஒன்றா.
சரி, தம்பி வீட்டுல இருக்கானா அம்மா அப்பா கூட? நீ மட்டும் இங்க ஹாஸ்டல்ல இருக்கியா? ஏன் தம்பி என்ன படிக்கிறான்?
தம்பி ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறான்.
ரெண்டாவது படிக்கிறானா? அப்பா என்ன வேலை செய்யறாங்க?
அப்பா J C B operator.
J C B operator. அம்மா என்ன வேலை செய்யறாங்க?
அம்மா house wife.
House wife. Very good. எவ்வளோ எத்தனை நாளைக்கு ஒரு முறை வீட்டுக்கு போற? வாரத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு போயிடுறியா? குட் பாய். நல்லா படிக்கலாம்.
தொட்டனை தூறும்
சரி சொல்லுங்க, அர்த்தம் சொல்லுங்க.
தொட்டனை தூறும் மணற்கேணினா படிக்க படிக்க தான் அறிவு வளரும்ன்ற மாதிரியே திருவள்ளுவர் அந்த திருக்குறளில் சொல்லியிருக்காங்க.
ம் படிக்க படிக்க தான் அறிவு வளரும். ஓகே, அந்த தொட்டனை தூறும் மணற்கேணிக்கு என்ன அர்த்தம்?
தொட்டனை
மாந்தர்க்குன்னா, மாந்தர்னா யாரு?
அம்மா
மனிதர்கள். கற்றனை தூறும் அறிவுனா படிக்க படிக்க அறிவு வளரும். நீ படிக்க படிக்க அறிவு ஊறி பெருக்கெடுத்து வரும், நீ வள வளரும். மேல இருக்கிறது என்ன? தொட்டனை தூறும் மணற்கேணிக்கு என்ன அர்த்தம்?
நம்ம தொட்டா நம்ம தொட்டு படிக்க ஆரம்பிச்சாதான் அது வரும்.
மணற்கேணினா கடலோரத்துல போய் கை வச்சு தோண்ட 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 தண்ணி வரும். நீங்க கடல் கடற்கரைக்கு போனீங்கன்னா பாருங்க, கடற்கரையில போய் கை வச்சு தோண்டி எடுக்க எடுக்க மண்ணு தான் இருக்கும் மேல.
ஆ.
மணற்கேணின்னு பேர் அதுக்கு. தோண்ட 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 தண்ணி ஊறி வந்துகிட்டே இருக்கும் மேல மேல. நீ எவ்வளவு ஆழம் தோன்றி நிறைய தண்ணி வரும். அதை தொட்டு அணைத்து நீ எடுக்க எடுக்க ஊறிக்கிட்டே இருக்கும். எதுல? மணல், பார்க்க மணல் மாதிரி இருக்கும், ஆனா உள்ள என்ன இருக்கு? கேணி, கிணறா இருக்கும், தண்ணியா வரும். ஸோ எப்படி நீ எடுக்க எடுக்க நீ இப்படி இப்படி தோண்டி தோண்டி எடுக்க எடுக்க தண்ணி ஊறுதோ அதே மாதிரி நீ போய் புக்கெல்லாம் எடுத்து படிக்க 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 உன்னுடைய அறிவு ஊறும். அதுதான் சொல்றாரு.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.